ஆறு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீத வாக்குகள் சரிவடைந்திருக்கின்றன திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதே போல பதினாலு பாரதி ஜனதா கட்சி கூட்டணி அமைச்சு போட்டியிட்டது பதினாலில் பாரத ஜனதா கூட்டணி பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் தற்போது பாரதி ஜனதா தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய கூட்டணி சதவீத சரிவடைந்திருக்கின்ற எதிர்கட்சிகளும் இன்றைக்கு சில ஊடகங்கள் பத்திரிகைகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்குகள் சரிவடைந்ததை போல ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது இதுக்கு உண்மைக்கு புறமானது உண்மையிலேயே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் விட ஒன்னு ஒரு சதவீத வாக்குகள் கூடுதலாக பெற்றுக்கின்றன அது மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தலைவர் ஸ்டாலின் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள் அவருடைய அமைச்சர் சகாக்கள் ஆங்காங்கே நாடாளுமன்ற தேர்தலை முகாமிட்டு ஆட்சி அதிகாரம் பல்வேறு வகைகளை நாடாளுமன்ற தேர்தலை முழு பலத்தையும் பயன்படுத்தினார்கள் அது கூட்டணியில் வைக்கின்ற கட்சிகள் காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி அவர்கள் தமிழகத்திலே நடைபயணம் மேற்கொண்டார்கள் ராகுல் அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி அங்கம் வைக்கின்ற திருமாவளவன் அவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் திரு முத்தரசன் அவர்கள் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு பிரச்சாரம் செய்தார்கள் மக்கள் தேசிய கட்சி வைகோ கட்சி இந்திய பூனி முஸ்லிம் லீக் பல கட்சிகள் தலைவர்கள் தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டினார்கள் அதே போல பாரதிய ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிக்கு பாரத பிரதமர் பல முறை தமிழகத்திற்கு வந்து கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர்கள் அமித்ஷா அவர்கள் திரு நட்டா அவர்கள் திரு சிங் அவர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் இப்படி பல மத்திய அமைச்சர்கள் தமிழகத்திற்கு வரையும் புரிந்து அவருடைய கூட்டணி வேட்பாளர்களுக்கு வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார்கள் இன்னைக்கு பாரத பிரதமர் அவர்கள் கூட இன்னைக்கு ரோட் ஷோ நடத்தினாங்க சென்னையில் ரோட் ஷோ நடத்தினாங்க திரு அமித்ஷா அவர்கள் ரோட் ஷோ நடத்தினாங்க மதுரையில அத்தா அவர்கள் ரோட் ஷோ நடத்தினாங்க இப்படி அவர்கள் தமிழகத்திலே முகாமிட்டு மத்தியிலும் மாநிலத்தில் இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் இங்கே தமிழகத்திலே வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொண்டார் ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்கள் கூட்டையில் அங்க வைத்த தேமுதிக பொதுச்செயலாளர் திருமதி பிரேமலதா அவர்கள் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எங்களுக்காக பிரச்சாரம் செய்தார்கள் எங்கள் கூட்டையில் அங்க வைக்கின்ற சில தலைவர்கள் போட்டியிட்ட நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட காரணத்தினால் ஒரு சில தொகுதிக்கு தான் வந்து பிரச்சாரம் செய்யப்படுகிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த எங்களுடைய கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் ஆங்காங்கே அந்தந்த இரண்டு மூன்று மாவட்டத்திற்கு அவர்கள் இன்சார்ஜ் மேற்கொண்ட காரணத்தினாலே அங்கே இருக்கின்ற வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய முடிஞ்சது ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெறுவதற்காக திராவிட முன்னேற்ற அமைச்சர்கள் அங்கே காரணத்தினாலே எங்களுடைய மூத்த கட்சி நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் வேறு நாடாளுமன்ற தொகுதியில் போய் பிரச்சாரம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது இருந்தாலும் இத்தனைக்கும் இடையில்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சில வாக்கு கூடுதலாக பெற்று இன்றைக்கு வாக்கு சேவம் அதிகரித்து அதோட நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலி பதினாலுல இது கோவை நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் மூணாவது இடத்துக்கு தான் வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது அதற்கு அடுத்த வாக்குகள் பெற்றவர் சிபி அவர்கள் அவர் அண்ணா திமுக வேட்பாளரை விட நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் குறைவாக பெற்றுதான் ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் சுமார் இரண்டு லட்சத்தி பதினேழாயிரம் வாக்கு தான் பெற்றது மூணாவது தள்ளப்பட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இது நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தல் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க சட்டமன்ற தேர்தலில் வாக்களிப்பாங்க இது மத்தியில யார் ஆட்சிக்கு வரணும் என்று இன்னைக்கு வாக்களித்திருக்கிறார்கள் மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சரிவே கிடையாது அது மட்டும் இல்ல இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இங்க வெற்றி பெற்றது ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வெற்றி பெற்றாங்க நாவோட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர் கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவர் சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் வாக்குகள் வெற்றி பெற்றார் அதற்கு பிறகு அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற போட்டியாளர் போது இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றமும் அந்த கூட்டணி தான் வெற்றி பெற்றது நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் மக்கள் வெவ்வேறு விதமாகத்தான் முடிவு செய்யறாங்க அனைத்து அண்ணா முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலும் போது அதிக இடங்கள் பெற்று தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் உரிமை தொகை தொடர்ந்து கிடைக்க திமுக செஞ்சுதான் தேர்தல் வெற்றி பெற்று அது மட்டும் இல்ல நாங்க வந்து தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கல அவர் தேசி கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாங்க அந்த தேசிய கட்சி கூட்டணி வச்ச காரணத்தினாலதான் அவர்களுக்கு அந்த வாக்கு கிடைச்சிருக்குது எங்களை போல தேசிய கட்சியோடு கூட்டணி வைக்காமல் தனித்து நின்றிருந்தா எங்களை விட குறைவான வாக்குகள் தான் பெற்றிருப்பாங்க அவள் இவ்வளவு இடத்துல வெற்றி பெற்றுக்க மாட்டாங்க

கம்யூனிஸ்ட் வேட்பாளர் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டார் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் வாக்கள் பெற்றாரா இல்லையா இருபத்தி ஒன்று வெற்றி பெற்றது இதே சேலத்தில அதே மாதிரி தான் இரண்டாயிரத்தி சேலம் நாடாளுமன்ற தொகுதியில ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குது அதுல அனைத்திலுமே நாங்க வெற்றி பெற முடியல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற போட்டியில் வருகின்ற பொழுது ஆறு தொகுதியில் ஐந்து தொகுதியில் திண்டுக்கல் நாடாளுமன்றம் அதுல நிலக்கோட்ட தொகுதி தொகுதியில சட்டமன்றத்துக்கும் திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு நாடாளுமன்றத்துக்கு திமுக வேட்பாளர் போட்டார் அதுல அண்ணா திமுக வேட்பாளர் நிலக்கோட்டையில இருபத்தி ஏழு வாக்குல வெற்றி பெறாரு திமுக இருபத்தி சட்டமன்றத்துல இதே நாடாளுமன்றத்துல அதிக வாக்குகள் பெறாங்க ஒரே நேரத்துல தேர்தல் நடக்குது சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் அப்போ சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரியும் நாடாளுமன்றத்துக்கு மாதிரி வாக்களிக்கிறாங்க விளாத்தி குளத்தில் அதே மாதிரிதான் அண்ணா அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார் திமுக வேட்பாளரை விட சட்டமன்ற நாடு தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில விளாத்தி குளம் சட்டமன்றத்துல இடைத்தேர்தல் வந்த பொழுது

ரெண்டாயிரத்தி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக எட்டு இடத்துல வெற்றி பெற்றது சட்டமன்றத்தில் கூட்டணி ரெண்டு இடத்துல வெற்றி பெற்றிருக்கு திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பத்து இடத்துல சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்கேன் ஒரு மாதிரி மாறி மாறி தான் இன்னைக்கு சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரி மாறி மாறி தான் வாக்களிக்கிறாங்க பொதுமக்கள்

நடுநிலையோடு இருந்தோம் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை காப்பதற்காக நான் யாரோடையும் கூட்டணி வைக்கல ஏன்னா தேசிய கட்சிகள் இது காங்கிரஸ் கட்சியாலும் சரி இது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தாலும் சரி எந்த கட்சியோட கூட்டணி இருந்தாலும் தமிழ்நாட்டு உரிமைகள் பாதுகாக்க முடியாது இன்னைக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு மேகதாது அணையில கட்டணும் சொல்றாங்க இன்னைக்கு மத்திய அரசு அதுக்கு பதில் சொல்லுதான் காங்கிரஸ் ஆட்சியும் சொல்லல நடுவர் மன்ற தீர்ப்பு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஏழு அரசியல் வெளியிட்டாங்களா

ஒரு சர்வதோ கூடுதலா வாக்கு வாங்கி அதுல இருந்து என்ன ஆகுது? கட்சி பலமா இருக்குன்னு தான் ஒரு ஹீரோ ஹீரோோட தெருக்கு சட்டமன்ற தொகுதி இடை பல்வேறு முறைகேடுகளை பேர் முரை கேடிகளை சந்திச்சிட்டு இருக்கோம். முன்னெச்சரிக்கை அந்த மாதிரி நடவடிக்கை என்ன எந்த மாதிரி வியூ அமைச்சிருக்கீங்க நல்லா பொறுமையா விரைவாக உங்களுக்கு தெளிவுபடுத்துறோம். அதுக்கு இந்த அது வந்து பல நேரங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ஒரு ஏழு பேர் மொத்த இந்திய நாட்டு சேர்ந்தவர்கள் ஐம்பது அவருடைய உடல் இன்றைக்கு எடுத்து வந்து அவருடைய குடும்பத்தில் சேர்க்கப்பட வேண்டும் அப்படி அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை மறுத்தையும் தெரிவித்துக் கொள்வது அவர்களுக்கு தேவையான நிவாரணத்தையும் மத்திய அரசு மாநில அரசு வழங்க வேண்டும் எல்லாவற்றையும் உங்களுக்கு தெரியப்படுத்த

அதுக்கு வந்து உறுப்பினரே கிடையாதுங்க அவரு ஆள் நினைச்சிட்டு நீ கேக்குறீங்க ஏன்னா அவங்க ஊதம் மேடக்கு ஒரு ஆள் வேணும் அவர் பிடிச்ச அபரம் வச்சுக்கிறீங்க அவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்றாரு அது தமிழ்நாட்டுடைய கருத்து மாதிரி நீங்க எடுத்துக்கிறீங்க எந்த விதத்துல சரியா இருக்கும் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகளுக்கு நன்றி வணக்கம்